அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். புதன் கேது இதை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த புதன் கேது சேர்க்கைகள் சேஷ்டைகள் வந்து ஒரு தனி மனித ஜாதகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தோற்றங்களையும் உண்டு பண்ணுகிறது. என்ன பண்ணலாம், ஏன் இந்த மாதிரி புதன் கேது சேர்க்கைகள் மட்டும் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கொடுத்தா, இளமையான வயதான டீனேஜிலிருந்து நடுத்தர வயது வரைக்கும் இந்த புதன் கேது சேர்க்கை வந்து மிக அளவுக்கு அதிகமான வேலைகளை பண்ணுது. அளவுக்கு அதிகமான வேலைனா என்ன? அப்புறம் அதுக்கு மேலே புதன் கேது சேர்க்கை சேஷ்டை பண்ணாதா அப்படின்னு கேட்டால், அதுக்கு மேலே பண்ணுற சேஷ்டைகள் அது வேறு. ஸோ ஆக மொத்தம் புதன் கேது என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னா அது மிகையல்ல. என்ன சார் மாற்றம் பண்ணும்? எல்லா கிரகமும் ஒன்று தானே, இதில் என்ன ஸ்பெசிஃபிக்காக புதன் கேதுக்கு மட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன் என்பது அறிவுக்கார படிப்புக்காரகன்னு உங்களுக்கு தெரியும், கேது என்பது ஞானக்காரகன்னு உங்களுக்கு தெரியும். அப்போது புதனும் கேதும் சேர்ந்தால் அறிவு அதிகமாக தானே வரும் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. புதன் என்பது பச்சை வண்ணம், கேது என்பது பல வண்ணம். புதன் கூட கேது சேர்ந்தால் என்ன வண்ணம் வரும்? புதன் என்பது எழுத்து, கேது என்பது நுணுக்கம். அப்போது புதன் என்பது கை, கேது என்பது வலை. புதன் என்பது நெற்றி, கேது என்பது முடி. இப்படி ஒவ்வொரு காரகத்துவமாக நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த ஒவ்வொரு காரகத்துவமும் ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் கேது இணைவு இருந்தால் அந்த கிரக காரகத்துவங்கள் அனைத்துமே அவருக்கு வேலை செய்யும். ஏன் குறிப்பாக எத்தனையோ காம்பினேஷன் இருக்குது இந்த புதன் கேது அப்படின்னு கேட்டால், புதன் கேது தான் மனித வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. என்ன புதன் கேது சேர்க்கை அப்படின்னா, புதன் கேது சேர்க்கை இணைவுள்ள ஆள்கள், நபர்கள், பெண்கள், ஆண்கள் யாராகட்டும் கட்டாயம் காதல் வலையில் ஈடுபடுவார்கள். குறிப்பாக பதினாறரை வயசில் வந்து ஜாதகத்தில் காதல் அரும்பு பதினாறரை, அது வரைக்கும் ஒன்றும் தெரியாது, அடலசன் டீனேஜ், ஒரு பெரிய மாற்றம் இம்பேக்ட்லாம் இருக்காது. பதினாறரை வயசுக்கு மேலே தான் புதன் வந்து புதன் கேது இணைவு இருந்தால் காதல் அரும்பும். அது என்ன பதினாறரை வயசு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது என்பது எப்பயுமே கோச்சார ரீதியாக ஒரு கட்டத்திலிருந்து ஆரம்பித்து பிறந்த ஜாதகத்தில், இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேசத்தில் பிறந்த ஜாதகத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க. திரும்ப அதே கேது அந்த கோச்சார ரீதியாக அந்த இடத்துக்கு வர்றதுக்கு பதினெட்டு வருஷம் ஆகும். பதினெட்டு வருஷம் அப்படிங்கிறது ஒரு ராசிக்கு ஒன்றரை வருஷம். அப்போ பன்னெண்டு ராசிக்கு பதினெட்டு வருஷம் சரியாக போச்சு. அப்போ ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணால் கேதுவுக்கு வந்து எத்தனை கட்டம் தேவைப்படுது? ஒரு ராசிக்கு ஒன்றரை வருஷம். அப்போ பன்னெண்டு கட்டத்தையும் கடப்பதற்கு பதினெட்டு ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் மேசத்துக்கு வரும் முன்னாடி ரிஷபத்தில் வரும்போதே கேதுவானவர் தன்னுடைய வேலைகளை ஆரம்பித்து விடுவார். அதான் அந்த பதினாறரை வயசு.
பெருவாக வந்து காதல் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டால் டீனேஜ் ப்ளஸ் டூ முடித்து அந்த காலகட்டத்தில் தான் எல்லாத்துக்கும் காதலே வரும். அதான் பதினாறரை வயசு முடிந்த தருணம். அப்போ உங்கள் மகனோ மகளோ யாரோ அவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி புதன் கேது இணைவு இருந்தால் குறிப்பாக அந்த பருவ வயது பதினாறு வயது வரும்போது கொஞ்சம் மானிட்டர் பண்ணணும். அவங்க வாழ்க்கையில் அப்போ தான் புதன் கேது தன்னுடைய சேட்டைகளை தொடங்குவார். புதன் அப்படின்னா நெற்றி, கேதுனா முடி. அப்போ பார்க்கணும், நெற்றியில் முடி விழும். அப்போ காதல் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த கையினால் அப்படியே முடியை சுருட்டி விட்டுக்குவாங்க. பழைய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குருவி கூடு மாதிரி சுருட்டி விடுவாங்க தெரியுங்களா? பழைய படத்தை பார்த்தா கதாநாயகி முடியை கர்லிங் மாதிரி சீவி அப்படியே நெத்தியில் அப்படி சீவி கொம்பு மாதிரி சீப்பி விடுவாங்க. காதல் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து கை வந்து முடிக்கு போகாத நா நேரம் கம்மி. ஏன்னா கைங்கிறது புதன், கேதுங்கிறது முடி. கையை அதாவது முடிக்குள்ளே கையை விட்டு சிலிப்பி விடுறது, முடியை பிடிச்சி பிடிச்சி திருகி திருகி விடுறது, கூந்தலை முன்னாடி விட்டு கையால் அப்படியே கூந்தலை சுற்றுறது, இது பூரா அந்த காதல் வயதில் பண்ணக்கூடிய சேஷ்டைகள். இந்த சேஷ்டைகள் ஏன் அப்படி பண்ணுறாங்க? குறிப்பாக பதினாறு வயதும் போது அப்போ தான் வந்து அதோடைய பரிணு பரிபூர்ணமான வேலையை ஆரம்பிக்கும். புதன் கேது இணை உள்ளவர்கள் கட்டாயம் காதலித்து தான் ஆக வேண்டும். அதை யாரும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அந்த மாதிரி இம்பாக்டான வேலைகள்லாம் காக்கும். புதன் என்பது நெற்றி, கேது என்பது முடி. புதன் என்பது கை, கேது என்பது முடி. புதன் என்பது ஷோல்டர். அப்போ என்ன ஆகுனா அந்த கர்லிங் மாதிரி சீவி ஷோல்டரில் விட்டுக்கோங்க கூந்தலை. எந்த வகையிலாவது புதன் கேது சேர்க்கை இல்லை இருந்துச்சுன்னா கட்டாயம் வந்து காதல் வயம் அதிகமாக தூண்டும். குறிப்பாக வந்து குறிப்பாக அந்த பதினெட்டு வயசில் வந்து பதினாறு வயசு முடிஞ்சு பதினேழு வயசு ஆகும்போது கேது வந்து பிறந்த கோச்சார கேது வந்து பிறந்த கால கேது மேலே வந்துடுவார். அப்படி வரும்போது அந்த ஒன்றரை வயசுக்குள்ளே அவன் படுத்துகிற பாடு இருக்கே, அப்போ தான் யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். காதல் வயப்படுற தருணத்தில் வந்து யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்க முடியாது. அவங்க அட்வைஸ் பண்ணுறது வேஸ்ட்டு. எல்லாமே அட்வைஸ் பண்ணுற எல்லாமே எதிரியாக தான் தெரிவாங்க. அவங்களுக்கு மண்டையிலேயே ஃபஸ்ட்டு ஏறாது. அட்வைஸ் பண்ணுற வில்லனாக தான் தெரிவான். ஸோ இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு கொடுத்து அரவணைச்சு போனால் அந்த ஒன்றரை வயசுக்கு அவன் படிக்கவே மாட்டான். ஏன்னா புதன் கேது இணைவு இருந்தால் ஞாபக மறதி வரும். காதலிக்கும் போது மெய் மறந்து போகும், பேசுவதெல்லாம் பொய்யாகத்தான் தோன்றும். புதன் கேது இருந்தால் கண்டிப்பாக ஞாபக மறதி இருக்கும். புதன் கேது இருந்தால் கண்டிப்பாக தைராய்டு இருக்கும். காதலிச்சவங்க எல்லாத்துக்குமே கைரா தைராய்டு இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. ஸோ இந்த இணைவு வந்து பருவ காலத்தில் வந்துச்சுன்னா நடுத்தர வயது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் மனிதனுக்கு காதல் சம்பந்தப்பட்ட உணர்வுகளைத்தான் தரும், காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளைத்தான் தரும். பதினா பதினெட்டு வயசில் ஆரம்பிக்கிற அந்த காதல் திரும்ப இருபத்தி நாலு வயசில் வரும்.
அதுக்கடுத்து முப்பது வயசில் வரும், அதுக்கடுத்து முப்பத்தாறு வயசில் வரும், அதுக்கடுத்து நாற்பத்தி ரெண்டு வயசில் வரும். நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு காதல் காமம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இந்த புதன் கேது உண்டு பண்ணுவார். புதன் கேது ஏன் காமம் அப்படின்னு சொல்கிறோம்னா, பழங்குடி மக்கள் அமேசான் காடுகளை பார்த்தீங்கன்னா டீப் டென்ஸ் ஃபாரஸ்ட்னு பேர். அதாவது பசுமையாக ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். அங்கெல்லாம் வந்து என்னாங்கன்னா அடர்த்தியான காடுகள். கேதுன்னா அடர்த்தின்னு அர்த்தம், புதன்னா பசுமை. பசுமையான அடர்ந்த காடுகள் இருப்ப பழங்குடி மக்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்தில் குறைஞ்ச பத்து பிள்ளை இருப்பாங்க. அவங்களுக்கு வேற ஒரு பொழுதுபோக்கிடம் கிடையாது, பொழுதுபோக்கெல்லாம் கிடையாது, இதை இனப்பெருக்கம் மட்டும்தான். அப்போ அந்த மாதிரி இணைவை தோற்றுவிக்கிறது இந்த புதன் கேது தான். அப்போ யாருக்கெல்லாம் கட்ட கட்ட மீசை இருக்கோ அவங்களாம் காமம் காதல் வேலையில் பெருசாக ஈடுபடுவாங்க. அந்த மீசையை கையால் முறுக்கி விடுறது இதெல்லாம் பண்ணுறவங்க யாருன்னு கேட்டால் இந்த புதன் கேது சேர்க்கைகளை தான். அந்த கட்ட மீசையை பார்த்தாலே அவங்க காதல் காமம் உணர்வு அதிகமாக மிக்கவர்கள்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இதனால் இந்த பழங்குடி மக்கள் டென்ஸ் காரஸ் டென்ஸ் ஃபாரஸ்ட் இருக்கு இல்லையா, அங்கே ஊராக இருக்கக்கூடிய மக்கள் வந்து இனப்பெருக்கத்தில் பெரிய ஆளாக இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டால் அங்கே காதல் வாயம் அதிகமாக இருக்கும். காதல்னா நைட் ஆனால் பெண் தேவதையாக தெரிவா மனைவி. அப்போ அவங்களுக்கு இனப்பெருக்கம் இதுதான் வேலை, திரும்ப திரும்ப இதையே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ புதன் கேது காதலுக்கு வழிவகுக்கும், காமத்துக்கும் வழிவகுக்கும். ஏன் கேது அப்படிங்கிறோம்? ஆணுக்கு கொஞ்சம் அபரிதமாக போகும். கேதுங்கிறது ஆண் இனப்பெருக்க உறுப்பை குறிக்கிறது கேது, பெண் இனப்பெருக்க உறுப்பை குறிக்கிறது ராகு. அப்போ புதன் கேது சேர்க்கை இருந்தால் கட்டாயம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும், நாள் தவறாமல் செய்யும், கரெக்டாக செய்யும். அந்த வருஷம் அந்த ஒன்றரை வருஷத்துக்கு அந்த பையன் எதுவுமே கேட்க மாட்டான். இப்போ வெட்டுறவங்க என்ன சொன்னாலும் காதுலயே விழுகாது, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவான். அப்போ இதுக்கு என்னென்ன வழி? தப்பி கேட்க வழி இருக்கா? அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? வழி இருக்குது. புதன் கேது இணைவு இருந்தாலும் அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணணும், எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு வழி இருக்குது. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த விஷயங்களை நம்ம கட்டாயம் மாற்றிடலாம். அப்போ ஒன்று புரிஞ்சுக்குங்க, புதன் கேது இணைவு இருக்குது என்பது யாரும் விரும்பி கொண்டு வரதில்லை, ஜாதக ரீதியாக அவங்களுக்கு உள்ள விஷயம்தான். நீங்களும் அப்போ புதன் கேது சேர்க்கையை யாரும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. கட்டாயம் இந்த இணை உள்ள காலத்தில் புதன் காதல் காமம் சம்பந்தப்பட்ட வேலைகளை கட்டாயம் ஜாதகரை ஈடுபடுத்தி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வழி பண்ணாமல் இருக்காது. இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கிறது. அந்த மாதிரி உள்ள ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தோம்னா அதை என்ன ஜாதகத்தை பார்த்து என்ன ரெமடி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்துடலாம். ஸோ இதை பி கேர்ஃபுல். இதை வந்து கேர்ல கேர்லெஸ்ஸாக எடுத்துக்காதீங்க, கேர்ஃபுல்லாக எடுத்துக்கங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் டீனேஜ் வயசில் இந்த மாதிரி இணை உள்ள ஜாதகருக்கு கட்டாயம் சில மாற்று உபாயங்கள் பண்ணால் அவங்க அந்த பழக்க வழக்கத்திலேருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது. ஸோ இது வந்து இயற்கையான ஒன்று, இதை நம்ம யாரும் பெருசாகவே இது பார்க்க முடியாது. ஆக மொத்தம் புதன் கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு தகுந்த வழிகள் பரிக பரிகாரங்களும் ஒன்று. அது என்னன்னு நம்ம அடுத்த கூடிய அடுத்த பதிவில் விரைவில் பார்ப்போம். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால்.